Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். வேதத்தில் ஆண்டவரிடத்தில் ஒரு மனுஷனை அவன் படுத்திருந்த படுக்கையோடு கூட 4 பேர் சுமந்து கொண்டு வந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த மனிதன் 12 வருஷமா அந்த படுக்கையிலேயே தன் வாழ்நாளை கழித்திருக்கிறான். கொடிய பலவீனத்தினால எழும்பி நடக்க முடியாதபடி படுத்த படுக்கையாகி 12 வருடங்களாகிறது. இவன் மேல பரிதாபப்பட்டு 4 பேர் இயேசுவிடத்தில் கொண்டு போனா இவனுக்கு சுகம் கிடைக்கும் என்கிற விசுவாசத்தோடு கூட அவனை கட்டிலோடு கூட சுமந்து கொண்டு வந்தார்கள். இயேசுவின் அருகில் அவனை கொண்டு செல்ல முடியாத அளவுக்கு திரளான கூட்டம் இயேசுவை நெருக்கிக் கொண்டிருந்தது. ஒரு முறை சக்கேயு இயேசுவை பார்க்க வந்தபோதும் இதே நிலைமைதான். கட்டுக்கடங்காத கூட்டம் என்பதினாலே, அவன் குள்ளனாய் இருந்ததினாலே இயேசுவை பார்க்க முடியாத ஒரு நிலை. இருந்தாலும் வந்ததுக்கு அவரை பார்த்துவிட்டு தான் போக வேண்டும் என்பதினாலே அவன் ஒரு காட்டு அத்திமரத்தின் மேல் ஏறிக்கொண்டு அந்த மரத்தில் இருந்து கொண்டு அவரை பார்த்தான். ஆண்டவரோ அவனுடைய ஆர்வத்தையும் அவனுக்குள்ள இருந்த விசுவாசத்தையும் கண்டு அந்த மரத்தின் கீழே நின்று கொண்டு, சக்கேயுவே, விரைவாய் இறங்கி வா, இன்று நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று சொன்னார். சக்கேயும் விரைவாய் அந்த மரத்திலிருந்து இறங்கினான். அவன் வீட்டுக்கு சென்றார். இந்த வீட்டுக்கு இன்றைக்கு இரட்சிப்பு உண்டாயிற்று என்று சொன்னார். அவன் ஒரு விடுதலையை பெற்றுக்கொண்டான். அவனுக்கு சரீரத்தில் எந்த நோய் இல்லை என்றாலும் கூட அவன் ஆத்மா கரைபட்டு அவனுடைய மரணத்துக்கு பிறகு உள்ள அந்த வாழ்க்கையானது தேவனோடு காலங்களை செலவிடுவதற்கு வாய்ப்பில்லாத ஒரு நிலையில் இருந்ததினாலே அவனுக்கு ரட்சிப்பை கொடுத்து அவன் மரணத்துக்கு பிறகு நித்திய காலமும் தேவதூதர்கள் தேவனை பரிசுத்தர் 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 என்று ஆராதிக்கிற இடத்துல போவதற்கான ஒரு பாக்கியத்தை அவன் பெற்றுக்கொள்ள அவன் ஆண்டவரை தேடினது வாய்ப்பாய் போனது. அதுபோலதான் இவனுக்கு சரீரத்தில் பலவீனம் மற்றும் ஆத்ம கறை இரண்டையும் ஒரே நேரத்தில் அவன் பிரியமானவர்களே புதிதாக்கி கொண்டான், மறுரூபப்படுத்தி கொண்டான். எப்படி என்றால், அவர்கள் அந்த வீட்டின் மேல் ஏறி திறப்புண்டாக்கி மனுஷனை அப்படியே கட்டிலோடு கூட இயேசுவுக்கு முன்பாய் இறக்கினார்கள். கொண்டு வந்த 4 பேருடைய விசுவாசத்தை கண்டு அந்த மனுஷனை அவன் பாவத்திலிருந்து முதலில் விடுதலையாக்கி, இரண்டாவது சரீர நோயிலிருந்தும் அவனை விடுதலையாக்கினார். இப்ப பூமியிலையும் அவனால் சந்தோஷமா வாழ முடியும், மரித்தால் தேவனுக்கு முன்பாக பரிசுத்த தூதர்கள் கூட்டத்தோடு நின்று அவரை சந்தோஷமாய் துதிக்கவும் முடியும் என்கிற 2 விடுதலையை அவன் பெற்றுக்கொண்டான். வேதம் இப்படி சொல்லுகிறது. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு யாரும் ஏற்புடையவராவதில்லை. விசுவாசிக்கிறவர்கள் அவர் உண்டு என்றும் அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் தக்க கைமாறு அளிக்கிறார் என்றும் அவரை விசுவாசிக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு ஆயிரக்கணக்கில் ஜனங்கள் இயேசுவை நெருக்கினாலும் கூட, இயேசுவை பின்பற்றி வந்தாலும் கூட, சிலர் அதிலும் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு சிலர் கர்த்தரை பூரணமா சந்தேகப்படாம எந்த பலவீனத்திலும் எந்த போராட்டத்திலும் எந்த விதமான நெருக்கத்திலானாலும் அவர் விடுதலை தருவதற்கு போதுமானவர் என்கிற அந்த நம்பிக்கையோடு அவரை தேடினார்கள், அவரை பின்பற்றினார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் அற்புதங்களை காண முடிந்தது. நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யூதா நிருபம், அதில் பிரியமானவர்களே 20வது வசனம், அன்பானவர்களே, தூய்மை மிகு விசுவாசத்தை அடிப்படையாக கொண்டு உங்கள் வாழ்வை கட்டியெழுப்புங்கள் என்று யூதா நமக்கு அறிவுரை சொல்லுகிறார். நம்முடைய விசுவாசத்தில் நம்ம தேறினவர்களாக, விசுவாசத்தில் நாம் சாதிக்கிறவர்களாக, விசுவாசத்தில் நாம் பலன் உள்ளவர்களாக காணப்படுவதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். நீங்கள் ஆண்டவரை தேடுவதாயிருந்தால், ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்ள விரும்புவதாயிருந்தால், கடுகளவும் சந்தேகம் இல்லாமல் நம்பிக்கையோடு கூட அவரை தேடும்போது நீங்கள் தேடுகிற காரியத்தில் அற்புதத்தை காண்பீர்கள். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறைவார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய நாமத்தினாலே நான் ஒரு விடுதலைக்கு நேராக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். வேலை இல்லாதவர்கள், பலவீனத்தோடு இருக்கிறவர்கள், வறுமையோடு காணப்படுகிறவர்கள், வருமான தடையோடு இருக்கிறவர்கள், சரீர பலவீனங்களோடு இருக்கிறவர்கள், மன குழப்பங்களோடும் மன நோய்களோடும் காணப்படுகிறவர்கள், ஒரு மெய்யான விடுதலையை கர்த்தர் கொடுத்து நடத்தும்படி நான் ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.